அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் பாடல் எண் 10. இந்த பாடல்தான் இந்த வேல் விருத்தம் பாடல்களில் கடைசி பாடல். இந்த பாடலும் அதன் பொருளும் சொல்லி முடித்த பிறகு வேல் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நான் ஒரு தனி பதிவு இட இருக்கிறேன். அதை நீங்கள் படித்து வேலுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது இந்த 10 பாடல்களையும் பாராயணம் செய்யலாம். அல்லது இந்த பாடல்களை சொல்லியிருக்கும் இந்த யூடியூபிலிருந்து அதை நீங்கள் போட்டு கேட்கலாம். கேசட் மாதிரி போட்டு கேட்டுக்கொண்டே அபிஷேகம் செய்யலாம். மிகவும் அருமையான பலன் இதற்கு உண்டு. அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்து இந்த வேல் விருத்தத்தையும் படித்தால் முருகர் அந்த வீட்டு பூஜை அறையில் வேலின் மேல் வந்து அமர்ந்து விடுவார் என்றே சான்றோர்கள் சொல்லுகின்றனர். இதனால் முருகனின் அண்மை நமக்கு வேண்டும் என்றால் இந்த வேல் விருத்தத்தை நீங்கள் எல்லோரும் பாராயணம் செய்து நல்ல இறைவனருள் பெற்று முருகனின் பரிபூர்ண அருட்கடாட்சத்தை பெற வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். வலாரி அலலாகுலம் இலா தகலவே கரியமாலரியும் நாளும் மறை நூல்வலான் அலைவிலான் அசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உலாசம் உறவே உலாவரு கலோல மகராலய சலங்களும் உலோக நிலை நீர்நிலையிலா ஒலா ஒலி நிசாச்சரர் உலோகம் அதெல்லாம் அழல் உலாவிய நிலாவு கொலைவேல் சிலாவட கலாவினோத வாசிலிமுகா விலோசனாசின சிலாத அணிவிலா சிலாமலர் எலா மதியமோதி மதிசேல் ஒழிய சேவக சராப முகிலாம் விலாச கலியாண கலை சேர பசுமேலை முலை மேவிய விலாச அகலன் விலாழியினில் ஆழியகல் வானில் அனல் ஆறவிடு வேழம் இளைஞன் கை வேலே. இது மிக மிக கடுமையான வார்த்தைகளை கொண்ட தமிழாக நமக்கு தெரிகிறது. பார்த்த மாத்திரத்தில் இதனுடைய அர்த்தம் நமக்கு கண்டிப்பாக புரியாது. இதனால் தான் ஒவ்வொரு பாடலையும் சொல்லி அதற்கு விளக்கத்தையும் நான் பின்னாடியே கொடுத்திருக்கிறேன். இதை படித்து உணர்ந்தோம்னா நமக்கு இந்த வேல் விருத்தம் பாராயணம் செய்வது மிகவும் எளிமையாக இருக்கும்.
இந்த பாடலுக்கு என்ன பொருள்? முருகனின் வேல் நல்லவர்களை காக்க தீயவர்களை அழிக்கும் கொலைவேல். வலாரி என்ற அசுரனை அழித்து இந்திரனின் துயரம் ஆகுலம் துடைத்த வேல். கரிய திருமால், நான்கு வேதங்களையும் ஓதும் பிரமன், பிறப்பிறப்பற்ற மேருமலையை வில்லாக வளைத்த சிவபெருமான் ஆகியோரின் மனோலயத்தை நிறைவேற்றும் வேல். அலைகள் புரண்டு வரும் மகர மீன்களின் இருப்பிடமான கடலில் உள்ள அனைத்து உயிர்களும் அழிந்து போகும்படி ஓலமிட்டு போரிட்ட அசுரர்கள் அவர்கள் உலகங்கள் அனைத்தையும் எரித்து அழித்த உலாவி வரும் கொலைவேல். இது யாருடைய வேல்? கந்தமாதனகிரியில் அமர்ந்திருக்கும் சகலகலா வல்லவன், வண்டு ரூபம் எடுத்த கருணை கண்ணன், திருத்தணியில் சினம் தணிந்து வில் ஏந்திய வேலனின் வேல். மலர்கள் சந்திரனின் மேல் மோதி அவனிடமிருந்து சேல் மீன்கள் போன்ற கலைகள் அழிய வீரம் காட்டிய வேல். வள்ளிமலையில் சரபட்சி போல் கருமையான திருமாலும் மங்களகரமான கலைமான் உருவ மகாலட்சுமியும் கூடியதால் தோன்றிய வள்ளி என்ற மானை தழுவிய அகன்ற புஜங்களை கொண்ட கந்தனின் வேல். தன் தும்பிக்கையால் நீரை பாய்ச்சி சமுத்திரம் மற்றும் ஆகாயத்தின் வெப்பத்தை தணித்த யானை முக கணபதியின் இளையோனான முருகனின் கைவேல். அருணகிரியார் இந்த கடைசி வரிகளின் மூலம் மும்முதற் கடவுளான விநாயகரை வணங்குகிறார். முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றிவேல், வேல் வேல் வெற்றிவேல், வேல் வேல் வெற்றிவேல். இத்துடன் இந்த வேல் விருத்தம் பாடல் நிறைவடைந்தது.